வணக்கம், KG Master. மீண்டும் ஒரு காணொளியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று எமது வாழ்தலின் அடித்தளமாக அமைகின்ற ஒரு முக்கியமான வாழும் முறை பற்றிய பகிர்வாக இந்த காணொளி இடம்பெறுகின்றது. எளிமையான வாழ்தல். இந்த எளிமையான வாழ்தலில் இருக்கின்ற அதிசயங்கள், அற்புதங்கள், எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் இவை பற்றிய பகிர்வாக இந்த காணொளி அமைகின்றது. எளிமை, simplicity என்றவுடன் இது நாம் பலமுறை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு மனிதன் எளிமையாக வாழ்வதென்பது தற்காலத்தில் சாத்தியமானதா? இது சம்பந்தமாக பல்வேறு விடயங்களை நாங்கள் அறிந்திருந்தாலும் அவற்றை நாங்கள் நடைமுறையில் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கின்றதா என்ற பல்வேறு ஐயப்பாடுகள் இருக்குமாக இருந்தால் இன்றைய விளக்கத்துடன், உதாரணத்துடன், அனுபவத்துடன் பகிர்ந்து கொள்கின்ற இந்த விடயங்கள் நிச்சயமாக உங்களுடைய வாழ்தலில் ஒரு புதிய திருப்பு முனையை கொண்டு வரும் என்பதில் நான் மிகவும் உறுதியாக இருக்கின்றேன். காரணம் என்னவென்றால், simplicity, எளிமை என்பது ஒரு அற்புதமான வாழும் முறை என்பதையும், அந்த வாழும் முறையினூடாக நாம் நகர்ந்து வருகின்ற பொழுது ஏற்படுகின்ற அற்புதமான பலாபலன்கள் என்ன என்பதையும் அதனுடைய உள்ளார்த்தமான உண்மையான முழுமையான பகிர்வாக அந்த simplicity, எளிமை என்பதனுடைய விளக்கத்தை நான் இங்கு பகிர்ந்து கொள்கின்றேன். முதலில் எளிமையான வாழ்தல் என்றால் என்ன என்பதை குறிப்பிடுவதற்கு முன்னர் எளிமையான வாழ்தலின் பெறுபேறுகள் என்ன என்பதை பார்ப்போம். ஏனெனில் பெறுபேறுகள் இவை என்று நாம் உள்வாங்கிக் கொள்வோமாக இருந்தால் அந்த பெறுபேறுகள் சார்ந்த ஆர்வம் எங்களுக்கு எழுகின்ற பொழுது இந்த எளிமையான வாழ்தல் என்பதை நாங்கள் மிக இலகுவாக புரிந்து கொள்ளலாம். முதலாவதாக ஒரு மனமகிழ்ச்சியான, திருப்திகரமான, எந்த விதமான மன உளைச்சலும் இல்லாத ஒரு அமைதியான வாழ்தலின் அடித்தளம் எளிமையான வாழ்வினால் மட்டுமே வழங்கப்படுகின்றது. இங்கே நான் வழங்கப்படுகின்றது என்று சொன்னதற்கான காரணம் என்னவென்றால், அதை நாங்களாக உருவாக்கிக் கொள்வதில்லை, அவை தானாக நிகழ்கின்றன என்பதுதான். எளிமையான வாழ்தலின் பெறுபேறுகள் அல்லது சிறப்பம்சங்கள் என்ன என்பதில் முக்கியமான சிலவற்றை நான் இங்கு குறிப்பிடுகின்றேன். முதலாவதாக, ஒரு திருப்திகரமான மன அழுத்தமில்லாத வாழ்தலின் வித்தாக அமைவது எளிமையான வாழ்தல் மட்டுமே. காரணம் என்னவென்றால், ஒரு எளிமையான வாழும் முறை ஒரு அற்புதமான புரிதலை எங்களுக்கு தருகின்றது. இதனால் எதிர்மறையான வெளிப்புற தாக்கங்களை நாங்கள் மிக இலகுவாக இனம் கண்டு அவற்றை விலக்கி விடுகிறோம். இந்த நடைமுறை பல்வேறு வகையான எதிர்கால சிக்கல்களிலிருந்து எங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு உதவுகின்றது.
இரண்டாவதாக எங்களுடைய உடல் நலம். பெரும்பாலானவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் உடல் நலத்தினுடைய அவசியம் என்ன என்பதை புரிந்து கொள்ளாமல் அளவுக்கு அதிகமாக உடலை வருத்தி இளம் வயதிலேயே உடல் வலிமை குன்றி பல நோய்களுக்கு உட்பட்டு விடுகிறார்கள். இதனால் நோய்வாய்ப்பட்டவர்களாகவே தங்களுடைய வாழ்க்கையை நகர்த்திக் கொண்டிருக்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கு உட்படுகிறார்கள். நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் அல்லவா? இதை புரிந்து கொள்வதற்கு பலருக்கு மிக நீண்ட காலம் எடுக்கின்றது. இவர்கள் ஆடி ஓடி களைத்து ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு அப்பால் எளிமையான வாழ்தலை புரிந்து கொண்டு அந்த நடைமுறைக்குள் வந்ததன் பிற்பாடு ஏற்கனவே நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் கூட தலைக்கு வந்தது தலைப்பாகையுடன் போய்விட்டது என்று தங்களை தேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவது, ஒரு குடும்ப வாழ்தலினுடைய அத்திவாரமாக அமைகின்ற மிக முக்கியமான ஒரு விடயம் எளிமையான வாழ்தலில் மட்டுமே சாத்தியமாகின்றது. இங்கே நான் மிகவும் முக்கியமாக குறிப்பிட விரும்புகின்ற விடயம் என்னவென்றால், பெரும்பாலான பெற்றோர்களுக்கு தாங்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு எந்த விதமான குறையும் இல்லாமல் அதை செய்தோம் இதை செய்தோம், ஆனால் இப்பொழுது குழந்தைகள் மிகவும் சுயநலமாக இருக்கிறார்களே, தங்களுடைய காரியங்களிலேயும் தங்களுடைய குடும்பத்திலேயும் தான் அவர்கள் அக்கறையாக இருக்கிறார்களே, அப்பாவும் அம்மாவும் இந்த அளவிற்கு கடினமாக உழைத்து தங்களுக்கு எவ்வளவெல்லாம் செய்திருந்தார்கள் என்பதை முற்றாகவே மறந்துவிட்டார்களே என்று மனம் வருந்திக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், அவர்களுடைய மிகப்பெரிய தவறு அவர்கள் எளிமையான வாழ்தல் என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்ளாமல் விட்டதுதான். எனவே எளிமையான வாழ்தலின் அற்புதமான வெளிப்பாடு என்ன சொல்லுங்கள், குழந்தைகளும் எங்களுடைய வாழும் முறையிலிருந்து பல விடயங்களை தாங்களாகவே கற்றுக்கொள்ளுகிறார்கள். அதன் மூலமாக அவர்களும் அதே நடைமுறையினூடாக தங்களுடைய குடும்பங்களை முன்னெடுத்துச் செல்லுகின்ற பொழுது இங்கே ஒவ்வொரு தாயும் தகப்பனும் தங்களுக்காக எதை செய்தார்கள் என்பதையும் அதையே தாங்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு செய்து அவர்களையும் தங்களை போன்ற ஒரு மனநிறைவான வாழ்க்கைக்கு உட்படுத்த வேண்டும் என்பதில் மிகவும் ஆர்வம் உள்ளவர்களாகவும் இருக்கின்றார்கள். மிகவும் அற்புதமான வார்த்தைகளால் அல்லாமல் எமது வாழும் முறையில் நாம் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளால் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கின்ற ஒரு அற்புதமான வாழும் முறைதான் எளிமையாக வாழும் முறை.
எளிமையாக வாழும் முறையில் பல்வேறு வகையான நன்மைகள் எங்களுடைய எதிர்பார்ப்புகள் இல்லாமலே நிகழும். அவற்றில் மிகவும் முக்கியமான ஒன்று என்னவென்றால், எங்கள் குழந்தைகளும் ஒரு அற்புதமான வாழும் முறையை அவர்கள் நகர்த்தி கொண்டிருப்பதோடு பெற்றோரையும் மகிழ்ச்சிப்படுத்தி கொண்டிருப்பார்கள். இவ்வாறான சிறந்த வழிகாட்டல் எளிமையான வாழும் முறைக்குள் இயல்பாகவே அமைந்து விடுகின்றது. எளிமையான வாழும் முறையில் பல்வேறு சிறப்பம்சங்கள் இருக்கின்றன. பல ஆச்சரியத்தக்க விடயங்கள் இயல்பாகவே இடம்பெறுகின்றன. இப்போது இவ்வளவு சிறப்புமிக்க இந்த எளிமையான வாழும் முறை என்றால் என்ன என்பதை நான் மிக தெளிவாக இங்கு குறிப்பிடுகின்றேன். அவற்றை வார்த்தைகளுக்கு அப்பால் சென்று அதனுடைய உட்பொருள் என்ன என்பதை மிக தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த புரிதலே இன்றிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கி அதன் மூலமாக அமைதி, மகிழ்ச்சி, திருப்தி என்று நாம் எவையெல்லாம் சிறப்பென்று கூறுகின்றோமோ அவையெல்லாம் ஒன்று சேர்ந்து உங்களுடைய வாழ்தலில் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை உருவாக்கும். எளிமையான வாழ்தல் என்பது மூன்று விடயங்களுடன் பின்னி பிணைந்திருக்கின்றது. அதாவது எளிமையான வாழ்தல் என்பது உழைத்து வாழ்தல், உழைப்புக்கு ஏற்ப வாழ்தல், கொடுத்து வாழ்தல், கிவிங். இவை மூன்றும் ஒன்று சேர்ந்த வாழ்தல் தான் எளிமையான வாழ்தல். இங்கே உழைத்து வாழ்தல் என்பது எந்த ஒரு மனிதனும் இயற்கையின் துணையால் உழைப்பதற்கான தகுதியை பெற்றிருக்கின்ற பொழுது எவரிலும் தங்கியில்லாமல் சுய உழைப்பினால் மட்டுமே தன்னுடைய வாழ்தலையும் தன்னை சார்ந்தவர்களுக்கான வாழ்தலையும் நகர்த்திச் செல்லல் வேண்டும். எமது சொந்த உழைப்பில் வாழ்கின்ற நிம்மதியும் மகிழ்ச்சியும் சுதந்திரமும் மற்றவர்களில் தங்கியிருப்பதன் மூலம் ஒருபோதுமே கிடைப்பதில்லை. எமது நேர்மையான உழைப்பிற்கான இயற்கையின் பங்களிப்பு எங்களுடைய உழைப்பை விட பல மடங்கு அதிகமானதாக இருக்கும். இரண்டாவதாக, உழைப்பிற்கு ஏற்ப வாழ்தல். இது ஒரு முக்கியமான விடயமாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எல்லோருமே உழைக்கிறோம். ஆனால் எங்களுடைய உழைப்பின் வருமானத்திற்கேற்றவாறு எங்களுடைய வாழும் முறையை நாம் வடிவமைத்திருக்கின்றோமா என்றால் பலர் மிகப்பெரிய தவறை இழைத்து விடுகிறார்கள். ஆடம்பரமான வாழும் முறை, ஒப்பீட்டளவில் மற்றவர்களுக்கு தங்களை பெரிதாக காட்டிக்கொள்ளுகின்ற மனோபாவம், பொருளாதார ரீதியில் ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்துவதற்கு முன்னரே பெரும்பாலான கொள்வனவுகள் போன்றவற்றால் பெரும்பாலானவர்கள் தங்களுடைய வாழ்தலின் பெரும்பகுதியை மன நிம்மதி அற்ற நிலையில் நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், நேர்மையான உழைப்பு என்பது எமக்கு தேவையான அத்தனையையும் நாம் பூர்த்தி செய்வதற்கான வழியை வகுக்கும். அதுவரையில் நாம் பொறுமையாக எங்களுடைய வாழ்தலை நகர்த்த வேண்டும். நிச்சயமாக அது நாம் வாழும் காலத்தில் எங்களுடைய எல்லா தேவைகளையும் அது பூர்த்தி செய்யும். எமக்கு கிடைக்கும் வருமானத்தை சரியான முறையில் நாம் பயன்படுத்தாத போது நிச்சயமாக இயற்கையினுடைய பங்களிப்பும் அதை குறைத்து கொள்ளும். உதாரணமாக, ஒரு குழந்தைக்கு ஒரு பாத்திரத்தில் நாம் உணவை கொடுக்கின்ற பொழுது அது அங்கும் இங்குமாக சிதறி எறியுமாக இருந்தால் நாம் என்ன செய்கிறோம்? அடுத்த முறை அதற்கு உணவை கொடுக்கின்ற பொழுது கொடுக்கின்ற அளவை குறைத்து விடுகின்றோம். இதை நாங்கள் குழந்தைக்கு செய்வது போன்று பிரபஞ்சம் எமக்கு செய்கின்றது. எனவே உழைப்பின் மூலம் வருகின்ற வருமானத்திற்கு ஏற்ப எங்களுடைய வாழும் முறையை நாம் வடிவமைப்போமாக இருந்தால் நிச்சயமாக எங்களுடைய தேவை என்ன என்பதை பிரபஞ்சம் புரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு தேவைகள் அதிகரிக்கின்ற பொழுது அதற்கான வளங்களையும் எங்களுக்கு வழங்குவதில் ஒருபோதும் தவறுவதில்லை. மூன்றாவதாக, கொடுத்து வாழ்தல். Giving is living. இதை பெரும்பாலானவர்கள் புரிந்து கொள்வதே இல்லை. நாம் வாழ்ந்து கொண்டிருப்பதே பலவற்றினுடைய கொடுப்பனவு தான் என்பதை புரிந்து கொள்வதில்லை. இயற்கையால் படைக்கப்படுகின்ற ஒவ்வொன்றும் வாழ்வதும் வாழ வைப்பதுமான ஒரு முறைக்குள்ளேயே அமைந்திருக்கின்றது. எனவே கொடுத்தல், கிவிங் என்பது ஒவ்வொரு உயிருக்குமான வாழும் முறையின் அடிப்படைகளில் ஒன்றாக அமைந்துள்ளது. எனவே கொடுத்தல் என்பது எமது வாழ்தலின் ஒரு பகுதியாக அமைதல் வேண்டும். இறைக்கின்ற கிணறு ஊறிக்கொண்டே இருக்கும். எனவே கொடுத்தால்தான் கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே எளிமையான வாழ்தல் என்பது உழைத்து வாழ்தல், உழைப்பிற்கு ஏற்ப வாழ்தல், கொடுத்து வாழ்தல் ஆகிய மூன்றையும் உள்ளடக்கி வாழும் முறை. இந்த காணொளியில் நான் குறிப்பிட்டுள்ள விடயங்கள் உண்மையிலேயே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குமானால் subscribe பண்ணி Share பண்ணிவிடுங்கள். நன்றி.